நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க முதல் கையெழுத்து ஹெச்ஆர் சி அபாலிஷன் இல்லையா அதுல மூணு பங்கு கேள்வி இருக்கு மூணு பக்கம் மூணு மூணு பங்கு ஒன்னு வந்து ஒரே கையெழுத்துல ஹெச்ஆர் சி டிஸ்மேண்டில் பண்ண முடியுமா முதல் ரெண்டாவது கோயில்கள் அப்ப யார் பாத்துப்பாங்க மூணாவது இப்ப இருபது பர்சன்ட் ஆஃப் கோயில் கலெக்ஷன் கவர்மெண்ட்டுக்கு போகுது அப்ப அது போச்சுன்னா கவர்மெண்டோட ஏற்கனவே காசு இல்லைன்றாங்க இந்த காசும் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க இந்த மூணு பார்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க முக்கியமான கேள்வியே சரியான நேரத்துல கேட்டிருக்காங்க ஏன்னா எனக்கும் வந்து ஒரு வாய்ப்பு இதுக்கு ஒரு ஒரு பாலிசி கைட்லைன் எங்க மைண்ட்ல இருக்கக்கூடிய திங்கிங் உங்களை ஷேர் பண்றதுக்கு ஒரு வாய்ப்புங்க சார் இன்னைக்கு எதற்காக நாம் ஹெச்ஆர்என்சி வேண்டாம் என்று சொல்லுகின்றோம் ஏன் வேண்டாம் என்று சொல்லுகின்றோம் என்றால் ஹெச்ஆர்என்சி அவங்க என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை விட்டுட்டு மிச்சம் எல்லா வேலையும் செய்யறாங்க இதனால ஃபர்ஸ்ட் கண்டிஷன் ஹெச்ஆர்என்சி போகணும் செகண்ட் வரலாம் சார் எப்படி அதை சரி பண்ண போறோம் வாட் இஸ் தி ஆல்டர்னேட்டிவ் நான் ஷேர் பண்றேங்க சார் கோயில் யாரு கிட்ட போகணும் இன்னைக்கு சென்னையில காளிகாம்பால் கோயில் உதாரணம் எடுத்துக்கலாம் சார் இட்ஸ் வெரி ஃபேமஸ் டெம்பிள் காளிகாம்பால் கோயிலுக்கு நாம எல்லாரும் போயிருக்கோம் இப்ப காளிகாம்பால் கோவில் யாருக்கு சொந்தம்

தமிழ்நாடு முழுசு நீங்க பாத்தீங்கன்னா எவ்ரி டெம்பிள் இஸ் லைக் திஸ் பத்தாயிரத்தி ஐநூறு பேர் ஓட்டு போட்டு ஆறு ட்ரஸ்டியை தேர்ந்தெடுத்திருக்காங்க இப்போ ஆறு ட்ரஸ்டியை தேர்ந்தெடுத்தாச்சு சார் இந்த வாரம் இந்த ஆறு ட்ரஸ்ட்டையும் ஒரு சேர்மனை தேர்ந்தெடுக்கிறான் ஸோ சேர்மன் உள்ள கமெண்ட் செட் ஸோ இதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் எல்லா கோயிலுக்கும் பார்த்தீங்கன்னா டு ஸ்டூ பர்ட்டிகுலர் கம்யூனிட்டி அதனாலதான் சில கோயில்ல என்ன அவங்க அரசியலுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் அப்பர் காஸ்ட் லோவர் காஸ்ட் இவங்க பொலிட்டிக்கலுக்காக என்ன இத்தனை ஆண்டுகளா பண்ணாங்களோ எத்தனையோ கோயில்ல பாத்தீங்கன்னா இவர்கள் சொல்லக்கூடிய லோவர் காஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும் அப்பர் காஸ்ட் அண்ட் லோவர் காஸ்ட் இதை வச்சு தான் அவங்க அரசியலே பண்ணிட்டு இருக்காங்க ஏதோ ஒரு சமுதாயம் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கு ஒரு கோயில் இருக்கு அந்த கோயிலினுடைய முதல் வழிபாட்டு உரிமை அவர்களுக்கு அவங்க ஓட்டு போட்டு அந்த கோயிலை ரன் பண்ணனும் ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெரிய கோயிலுக்கும் இது பொருந்துங்கய்யா ஒரு காளிகாம்பாள் கோயிலை உதாரணமா சொல்றேன் ஒரு சேர்மேன் வந்துடுறாங்க அரசு கம்ப்ளீட்டா கம்ப்ளீட்டாக இருந்து வெளியே வந்துடணுமா அப்படி இருக்க முடியாது சார் ஒரு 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 நாட்டுக்குள்ள கண்டிப்பா அரசுக்கு வந்து ஒரு இடம் இருக்கணும் அது எந்த லெவல் இருக்கணும் இப்போ இந்த ஆறு பேர்த்துக்குள்ள சண்டை சேர்மேன்னால ஒரு முடிவு எடுக்க முடியல அல்லது தே வாண்ட் அ கிராண்ட் ஃபிரம் அ கவர்மெண்ட் ஏன்னா கன்கரன்ட் லிஸ்ட்ல எண்டோமெண்ட் இருக்கு சார் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லிஸ்ட் யூனியன் லெஸ்ட் கன்சரென்ட் லிஸ்ட்டில் எண்டோவ்மெண்ட்டுங்கிற வார்த்தை கன்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்குது ஏன்னா நம்ம கான்ஸ்டியூஷன் உருவாக்கும் பொழுதே நம்முடைய மேக்கர்ஸ் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் என்டோமெண்ட் கன்கரன்ட் லிஸ்ட்ல ஒரு காரணத்துக்காக வச்சிருக்காங்க சார் கவர்மெண்ட் இருக்கணும் ஆனா இதற்காகவே கவர்மெண்ட் இருக்கக்கூடாது தாசில்தாருக்கு இருக்கக்கூடிய பல வேலையில ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய டிஸ்பியூட் ஒரு லேண்ட் பிரச்சனை அதை திரும்ப ரீக்ளைம் பண்றாங்க கோர்ட்டுக்கும் கோயிலுக்கு ஒரு பிரச்சனை தாசில்தார் லெவல்ல இதை போன்ற அலுவலக ஆபிசர்ஸ் எத்தனையோ வேலையை பார்க்கக்கூடிய ஒரு தாசில்தார் ஒரு கோயில் வேலையை ஒரு டிஸ்பியூட் ரெசல்யூஷன் அத்தாரிட்டியா இருக்கணுமோ தவிர இவர்களே கோயிலுக்குள்ள போய் டிஸ்பியூட்டை ஏற்படுத்தக்கூடிய அத்தாரிட்டி ஒரு ஜேசியினுடைய வேலை என்ன சார் எந்த கோயில சண்டை போடுவாங்கன்னு உட்கார்ந்து இந்த கோயில சண்டை போட்ட எச்ஆர்என்சி உள்ள கொண்டு போயிடலாம் இப்ப தமிழ்நாட்டினுடைய ஸ்டைல் என்ன சார் இப்ப திமுக குலதேவம் கோயில் எங்க எல்லாம் சண்டையா உள்ள எச்ஆர்என்சி போயிட்டு இருக்கு நீ ரெண்டு பேரும் சண்டை போட்டியா உனக்கு ரெண்டு பேர் செட்டாலியா அதை சால்வ் பண்ண வேண்டும் என்கின்றா இது கிடையாது அவங்களுக்கு ஊர்ல ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங் போட்டு தாசில்தார வச்சு எல்லா ஊர் மக்கள் வந்து உட்காருங்க ஏன் குலதேவம் கோயிலுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க சால்வ் பண்ணுவோம் அது போன்று எங்கேயும் விசாரணை நடத்தாது சார் சண்டையா ஒரு குரூப் நேராக ஹெச்ஆர்என்சியில போய் பெட்டிஷன் போடுறாங்களா ஹெச்ஆர்என்சி ஆக்ட்னுடைய செக்ஷன் இன்வோக் பண்ணி நேரா போய் அந்த கோயிலை கண்ட்ரோல் எடுத்து ஃபிட் ஆஃபீஸர் போட்டுருவாங்க சார் இது வந்து நாங்க ஏதோ மேம்போக்கா அப்படியே பேசல சார் நிறைய ஸ்டடி பண்ணி யோசிச்சு பிராக்டிக்கலான ஒரு சொல்யூஷன் இருக்கிறனால தான் ஸ்ரீரங்கத்தில் நம்முடைய பாத யாத்திரை நூறாவது தொகுதியில் நாங்கள் சொன்னோம் ஹெச்ஆர்என்சியை நம்ம எடுத்துருவோம் ஸோ

ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பசுக்கள் தானமாக கொடுக்கப்பட்டது ஆடிட்டிங் இல்ல தட் இஸ் மிஸ்ஸிங் தட் இஸ் மிஸ்ஸிங் பழனியில போன வாரம் பழனி அபிஷியலா பஞ்சாமிரதம் டெம்பிள் விற்கக்கூடிய கடையில ஊசி போன பஞ்சாமிரத்தை வந்துக்கிட்டு இருந்தாங்க முழுவதும் பாத்தீங்கன்னா ஒன் உன் வேலை நீ சரியா செய்யல அதனால நீ வெளியே போயிடணும் இது ஆப்ஷன் நம்பர் ஒன் காஸ்ட் நம்பர் ஒன் காஸ்ட் நம்பர் டூ உன் வேலையை நீ தப்பா பண்ற இன்னெபிஷியா பண்ற நீ உள்ள போய் ஒரு ஆறு கால பூஜைக்கான எண்ணெய் எங்கிருந்து வாங்குற திரி எங்கிருந்து வாங்குற எங்க போய் வாங்கின இதுக்காக நீ நோட்டு போட்டு எடுக்கிறியோ தவிர உண்மையாலும் அந்த கோவில் ஒரு சனாதன தர்மத்தினுடைய அடிப்படையில் அந்த கோவில் என்ன வேலை நடந்திருக்கணுமோ அதற்கு ஹெச்ஆர்என்சி ஒரு காஸ்ட் அண்ட் எய்டு அது பண்ணாம இருக்கு சார் இப்ப மூன்றாவது இப்ப எல்லா கோவிலையும் ஹெச்ஆர்என்சி எடுத்துட்டோம் doesn't mean government ku control illi nu sir government still has got a control at the tahsildar level the government still has got control at a collector level ena the properties ellame or secular land la or mannil irukku avangal control enga when there is a dispute when there is a court procedure when there is a land issue when there is a land procedure எல்லா இடத்துல இருக்கிற மாதிரி ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் எச்ஆர்என்சி எடுக்கணும் கர்நாடகா எச்ஆர்என்சி இருக்கு ஏன் அண்ணாமலை கர்நாடகாவை பத்தி பேசல சார் கர்நாடகா எச்ஆர்என்சி வந்து

ஏற்கனவே கோயில் இருக்கக்கூடிய என்னென்ன சம்பிரதாயங்கள் இருக்கோ நாங்க எய்டு பண்ணி ரெகுலேட் பண்றதுக்கு மட்டும்தான் இருக்கோ தவிர நாங்க எக்ஸ்ட்ரா எந்த வேலையும் செய்ய மாட்டோம் கன்வின்ஸ் பண்ணி தான் ஆக்ட் தமிழக சட்டமன்றத்தில் பாஸ் ஆச்சு சார் ஃப்ரீயா இருக்கிறவங்க அந்த டிபேட்டை நீங்க படிச்சு பார்க்கலாம் ஆனா இன்னைக்கு யாராச்சும் சொல்ல முடியுமா ஹெச்ஆர்என்சி தமிழ்நாட்டில் இருக்கிறதே டு எய்ட் அண்ட் ரெகுலேட்னு சொல்ல முடியுமா சார் இல்லை இல்லை வன்மம் அவங்களுக்கு இருக்கு ஒரு ஒரு கோயிலுக்குள்ள எப்படி போன யோசிக்கிறாங்க குறிப்பாக சிதம்பரம் தீட்சிதா இஷ்யூ எல்லாம் பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டினுடைய கண்டிஷன்ஸ பல இடத்துல தொடர்ந்து வயலேட் பண்ணிட்டே இருக்காங்க அது ஒரு வன்மத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார் தான் கோவில்கள் கம்யூனிட்டியை நோக்கி போகணும் டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் இருக்கணும் அல்லது கம்யூனிட்டிக்கு இல்லாம அந்த ஊருக்கு சொந்தம் இன்னைக்கு நீங்க திருத்தணி போங்க சார் திருத்தணியில அந்த உள்ளூர் மக்கள் முருக பெருமான கிட்ட வரைக்கும் போய் வழிபடுறதுக்கு காலங்காலமாக அவர்களுக்கு அனுமதி ஆனா இன்னைக்கு திருத்தண்ணில உள்ளூர் மக்கள் போய் முருகபெருமான போய் பார்க்கணும் இருநூறு ரூபாய் பணம் வாங்கிட்டு அந்த ஸ்பெஷல் கூட போய் நிக்கணும் யாத்திரையின் போது அவங்க எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க சார் எங்க ஊரு கோயில் ரைட் எங்களுக்கு நாங்க ஏன் வந்து இருநூறு ரூபாய் பணம் வாங்கிட்டு ஏன் போனோம் சோ அந்த ஃபண்டமெண்டல் கான்செப்ட் ஆஃப் டெம்பிள் இட் செல்ஃப் இஸ் டிபீட்டட் டெம்பிள் வந்து ஃபர்ஸ்ட் ரைட் பிலாங்ஸ் டு தட் லொக்காலிட்டி அந்த ஊர் மக்களுக்கு தான் முதல் ரைட் நாம எல்லாம் டூரிஸ்ட் நான் கரூர்ல இருந்து கிளம்பி கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்பி திருத்தணி போறேன்னா சார் நான் யாராக இருந்தாலும் மை ரைட் இஸ் செகண்டரி டு பீப்பிள் ஆஃப் திருத்தணி திருத்தணில யாராக இருக்கட்டும் எந்த கம்யூனிட்டி வேணாலும் இருக்கட்டும் எப்படிப்பட்ட மக்களாக இருக்கட்டும் ஃபர்ஸ்ட் ரைட் அவங்களுக்கு இதை உடைப்பதற்கு எந்த எச்ஆர்என்சிக்கு அனுமதி இல்ல சார் இது மூன்றாவது பெரிய பிரச்சனை ஏன்னா அந்த மண்ணினுடைய தன்மை நான்காவது பிரச்சனை இன்னைக்கு எல்லா கோயில் எப்படி இருக்கு சார் டெம்பிள் இவ்வளவு பணம் வருது அதான் நீங்க என்டோமெண்ட் டிபார்ட்மெண்ட் டெபாசிட்ல வச்சிருக்கீங்க முன்னூறு கோடி முன்னூத்தி கோடி காலங்காலமா வச்சிருக்கீங்க டெம்பிள் சுத்தி எப்படி இருக்கு சார் வெரி பேட் டெம்பிளுக்கு வர பக்தாதிகளுக்கு அப்சலியூட்லி ஜீரோ பெசிலிட்டி புல்ஸ் எல்லா இடத்துலையும் இருக்கும் ஸ்மெல் எல்லா இடத்துலையும் இருக்கும் சுத்தி இருக்கக்கூடிய ரோடு பாட் ஹோல்ஸா இருக்கும் கடவுள் என்ன சார் பாவம் பண்ணார் கடவுள் பேர்ல காசு வாங்கி வந்து அதைமெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து ஏதோ ஒரு இடத்துல பேங்க்ல டெபாசிட் பண்ணி அந்த கோவிலை கூட அடிப்படை வசதி செய்ய முடியவில்லை என்றால் எதற்கு அந்த பணம் அதனால திரும்ப உள்ளூருக்காரங்களுக்கும் கம்யூனிட்டிக்கு இது போகும்போது யூஸ் ஆஃப் மணி ஃபார் த டெவலப்மெண்ட் ஆஃப் தட் ரீஜன் திருத்தணியிலிருந்து வரக்கூடிய பணத்தினுடைய ஒரு சதவீதம் திருத்தணியினுடைய வளர்ச்சிக்கு செல்ல வேண்ட மக்கள் ரோட்ல அத்தனை பேர் திருத்தணிக்கு வருவாங்க இவதம் பெட்டர் ரோட்ஸ் திருத்தணி லாஜில் தள்ளுவாங்க இவதம் பெட்டர் லாட்ஜஸ் அவங்களுக்கு ஃப்ரீ ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டி அந்த ஊருக்கு டெவலப் பண்ணிட்டு எ சர்டன் பர்சன்டேஜ் யூ கான்ட்ரிபியூட் த ஸ்டேட் காஃபர் அதில் நீங்கள் எடுத்து பட்ஜெட்டுக்கு செலவு பண்ணு ஸோ இட்ஸ் எ வெரி காம்ப்ளெக்ஸ் குஸ்டன் சார் ஆனா இது வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு லைன்ல போகணும் அப்படிங்கறது எங்களுடைய ஆசை இந்த மாதிரி லைன்ல போகணும்

எப்படி கம்யூனிட்டி கொடுக்க முடியும் அதப்படி ஊருக்கு கொடுக்க முடியும் நாங்க சென்ட்ரலைஸ்டா தான் ரன் பண்ணுவோம் கோயிலே பார்த்திருக்க மாட்டோம் ஆனாலும் சென்னையில் இருந்து ஜே சி ரன் பண்ணுவாரு சட்டத்தை டெமோகிரசியில் கொண்டு வந்தீங்க அதே சட்டத்தை ரிபீல் பண்றதுக்கு டெமோக்ரஸில நம்ம ஆப்ஷன் வச்சிருக்கோம் சோ கம் 2026 பீப்பிள் டிசைட் விச் வே தே வாண்ட் டு கோ அதனால எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு சார் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு 2024 வரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த எலெக்ஷனுமே इशू बेस्ड எலக்ஷன் இல்ல சார் நீங்க பாருங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி சனாதன தர்மம் பேசுவாங்க சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் சனாதன தர்மா வச்சுக்கலாமா தமிழ்நாட்டில் வாங்கினா இல்ல இல்ல எலெக்ஷன் முடிஞ்சுதான் பேசுவாங்க இது எப்படி அந்த வடிவேல் சொல்ற மாதிரி செவ்வாய்க்கிழமை முட்டை அண்ணன் அடிக்க மாட்டேன் வியாழக்கிழமை சண்டைக்கு வர மாட்டேன் வெள்ளிக்கிழமை கூச்சல் போட மாட்டேன் சனிக்கிழமை கத்த மாட்டேன் அப்ப எந்த கிழமை நீ சண்டைக்கு வருவேன் சோ தமிழ்நாட்டுல பேர்னிங் இஸ்யூஸ் எதுவுமே பப்ளிக் கிட்ட வைக்கல சார் நீட் வேண்டுமா வேண்டாமா வைக்கவில்லை சனாதன தர்மம் எப்படி வைக்கவில்லை ஹெச்ஆர் ஆக்ட் எடுக்கணுமா எடுக்க கூடாத வைக்கல சோ தமிழ்நாட்டினுடைய எலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இவர் வேண்டாம் இவர் வேணும் அப்படிங்கறத நடக்குது சோ 2026 பொறுத்த வரைக்கும் சார் வெரி வெரி கிளியர் we want it to be an issue based election let people decide எனக்கு இது வேணுது வேண்டாம் எல்லா கட்சிகளும் தங்கள் நிலைப்பாட்டை தெளிவா சொல்லட்டும் அதன் பிறகு யார் மக்களுக்கு ஆதரவு கொடுத்து ஆட்சி கொண்டு வருகின்றார்களோ அந்த கட்சி தான் சொன்ன நிலைப்பாட்டை செய்யட்டும் சார் not freebies not money not splurging cash but on issues issue based தமிழ்நாடு போக வேண்டிய கட்டாயம் இருப்பதாக நாங்கள் கருதுகின்றோம்